இந்த பாடம் நம்முடைய பாடமானது துன்பப்பட்டும் கைவிடா கைவிடப்படுகிறதில்லை என்கிற தலைப்பின் கீழாக, காவலில் இருந்த பவுல் என்கிற தலைப்பின் கீழாக நாம் பாடத்தை படிக்க இருக்கிறோம். நம்முடைய பாடத்தை நடத்தி கொடுப்பது சகோதரர் டைசன். அவர் சகோதரர் டைசன், இது உங்களுக்கான நேரம்.
தேவனுடைய பரிசுத்த நாமத்துக்கு சோஸ்திரமும் புகழ்ச்சியும் உண்டாவதாக. இந்த காலை வேளையில மீண்டுமாய் உங்களை நான் சந்திப்பதற்கு நான் மகிழ்ச்சி அடைகிறேன். சந்திப்பது மாத்திரமல்ல, தேவனுடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ளும்படியாய் இந்த வாய்ப்பினை வழங்கிய இந்த குழுவிற்கு நான் நன்றியும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுதும் கூட நாம் இந்த காலை வேளையில தேவனுடைய வார்த்தைக்குள்ளாக நம்ம கடந்து செல்லலாம். நல்ல ஒரு தலைப்பு. இந்த தலைப்பினுடைய அர்த்தமே நம்மளுக்கு எல்லாருக்கும் புரியும். ஒரு வாக்கு தத்துவத்தை போல இருக்கு. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, நம்மளுடைய வாழ்க்கையில அநேக காரியங்கள் நம்மளை நம்மை நம்மகிட்ட வந்து அது கடந்து போயிருக்கு. அதுல இந்த துன்பம் அப்படின்ற அந்த வார்த்தையானது கண்டிப்பா ஒவ்வொரு வாழ்க்கையிலும் அவங்க சந்திச்சு அதை அனுபவிச்சு அவங்களுடைய வாழ்க்கையில அதை வந்து துன்பம்னா என்ன என்பதை முழுசா அவங்க தெரிஞ்சிருப்பாங்க ஒவ்வொருத்தரும். இப்ப துன்பத்தினுடைய காரியம் என்ன என்பது நாம் அனைவருக்கும் தெரிந்தது. சரி, நம்ம இந்த துன்பப்பட்டும் கைவிடப்படுகிறதில்லை அப்படின்ற அந்த தலைப்பின் கீழாக இந்த காலை வேளையில நம்ம படிக்க இருக்கிறோம். இது தலைப்பு, பாடத்தினுடைய தலைப்பு. அதோடைய துணை தலைப்பு என்னன்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, காவலில் இருந்த பவுல் அப்படின்னு சொல்லி பவுலாரை குறித்து ஒரு உண்மையான ஊழியக்காரனை குறித்து நாம் படிக்க இருக்கிறோம் அந்த காலை வேளையில. அதற்காக நாம் தேவனை சோஸ்தரிப்போம். இது இந்த பாடமானது நம்மளுக்கு புரியும்படியாய், என்னால முடியாது பேசுறதுக்கு, முற்றிலுமாக இந்த பாடத்தை நான் முழுமையாக அதை கொண்டு செல்றதுக்கு என்னால் முடியாது. பரிசுத்த ஆவியானவருடைய துணை தேவை. அதற்காக ஒரு சின்ன சம் ஜெபம் செய்வோம். கண்களை மூடி, எங்கள் அன்பின் பிதாவே, இந்த காலை வேளையில நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. தேவன் தாமே இந்த காலை தியானத்துல படிக்க இருக்கிற அந்த உம்முடைய வார்த்தையை சுவாமி, உம்முடைய கருக்குள்ள இரு பட்டயத்தை எங்களுக்கு கொடுத்துருக்கீங்க அப்பா, படிக்கிறோம். தேவன் தாமே பரிசுத்த ஆவியானவர் எங்களுடைய இருதயத்தை நீர் தகப்பனே பக்குவப்படுத்தும்படியாய் இந்த வார்த்தைகளை தகப்பனே என்ன நோக்கத்துக்காக நாங்கள் இது படிக்கிறோம் என்பதை புரிந்து கொள்ளத்தக்கதாக, அதன்படி கர்த்தாவே இருக்கக்கூடிய கொஞ்ச காலங்களை நாங்கள் கர்த்தாவே நன்மையாய் கர்த்தாவே செம்மையாய் செய்து முடிக்கத்தக்கதாக தகப்பனே உதவி செய்யுங்க. என்னுடைய பாவங்களை எல்லாம் அகற்றுங்க அப்பா. இந்த பாடம் முழுவதுமாக உங்க கரத்துல வைக்கிறேன். இதை கேட்க இருக்கிற தகப்பனே, இதில் கலந்து கொண்டிருக்கிற இந்த ஜூம்ல கலந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருக்காகவும் குடும்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அநேகர்களுக்காக ஜெபிக்கிறோம் அப்பா. தேவன் தாமே அவர்களை ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபங்கேளும் பரமபிதாவே, ஆமென். இந்த காவலில் இருந்த பவுல் குறித்து நாம் படிக்கிறோம். ஆஹ் காவல். யாரெல்லாம் வந்து ஜெயிலுக்கு ஜெயிலுக்கு போயிருக்கீங்க, ஜெயிலை பார்த்துருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா அதுல ஒரு சிலர் பேர் இருக்கிறவங்கள பார்த்துருப்பீங்க. கண்டிப்பா வந்து நான் பெரிய பெரிய ஜெ ஜெயிலெலாம் நான் தூரத்துல இருந்து தான் பார்த்துருக்கேன். அது என்ட்ரன்ஸ், அது வாயில்ல. ஆனா லோக்கல் ஸ்டேஷன்ல நான் வந்து ஒரு ஜெயில்னா எப்படி இருக்கும் என்பதை வந்து நான் பார்த்துருக்கேன். காவல் நிலையத்துக்குள்ளாக போய் அங்கே வந்து ஜெயில்னா எப்படி, அவங்க எப்படி அதை வந்து அங்கே இருக்கக்கூடிய காவலர்கள் வந்து கைதிகளை வந்து எப்படிலாம் வழி நடத்தப்படுவாங்க, கைதிங்க எப்படி இருப்பாங்க கா அந்த ஜெயிலுக்குள்ள என்பதை நான் நேரடியாக போய் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா பார்த்துருக்கேன். ஸோ அந்த பாடத்தை நடத்துவதற்கு சொல்வதற்கு எனக்கு இன்னும் கூடுதலான ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதை பற்றி கொஞ்சம் பாடத்துக்குள்ளாக போகும்பொழுது நான் சொல்கிறேன். இந்த பாடத்தில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட மக்கெதோனியா, பிலிப்பு, எருசலேம், சிசரியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலு விதமான ஊர்களை வந்து கொடுத்துருக்காங்க, பட்டணங்களை. இந்த நாலு விதமான ஊருங்களை வந்து கொடுத்துருக்காங்க. இது கம்மின்னு நினைக்கிறேன் நீங்க நினைக்கிறேன். இன்னும் அநேக காரியங்கள், அநேக ஊர்கள் இருக்கு, அநேக பட்டணங்கள் இருக்கு. ஆனா இந்த நம்ம படிக்கக்கூடிய இந்த பாடத்துல ஒரு நாலு விதமான பட்டணங்கள் கொடுத்துருக்காங்க. மக்கெதோனியா, பிலிப்பு, எருசலேம், சிசரியா. இந்த பட்டணங்கள்லாம் எதுக்கு நான் சொல்றேன் அப்படின்னா, இந்த பாடத்துல என்ன வருது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, பவுலார் போய் என்ன பண்றாரு, காவல்ல வைக்க போறாரு, சிறைச்சாலையில கொண்டு போய் அவர் அடைக்க போறாரு, அவர் போய் கட்ட போடுறாரு, அவர் கட்டுண்டு இருக்காரு. இந்த நாலு நாட்டிலும் அவர் வந்து நாலு பட்டணத்துலையும் அவர் வந்து கட்டுண்டு இருக்காரு. ஒவ்வொரு பட்டணமா ஒவ்வொரு ஊரா என்ன பண்ணியிருக்காருன்னா போய் கட்டுண்டு இருக்காரு. இது ஏன் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் அப்படின்னா, தேவனுடைய வார்த்தையை அவர் சொன்னதுனால, தேவனுடைய வார்த்தையை அவர் வந்து போதித்ததுனால, தேவனுடைய வார்த்தையை உண்மை உண்மை என்று சொன்னதுனால அவர் சிறையில அடைக்கப்பட்டார் அப்படின்னு தான் இந்த பாடம் நம்மளுக்கு கருத்தருது. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, அவங்களுடைய நாட்டுல இருக்கக்கூடிய முறைமை, அவங்க நாட்டுல இருக்கக்கூடிய பழக்க வழக்கம், அவங்க நாட்டுல இருக்கக்கூடிய கலாச்சாரம், இது எல்லாமே என்ன ஆகுது அப்படின்னா, இவர் சொல்லக்கூடிய, அதாவது பவுலார் சொல்லக்கூடிய, வேதத்திலிருந்து சொல்லக்கூடிய, கிறிஸ்து அவருக்கு கற்பித்த எல்லா சத்தியங்களையும் அவர் முன் வைக்கும் பொழுது, எல்லா சத்தியங்களையும் அது அதை வந்து அவங்க மக்களிடத்துல கொண்டு போகும்பொழுது, அந்த ரோம ராஜ்யமே என்ன ஆகுது, ஒரு கலக்கத்தை உண்டு பண்ணும்படியா இருக்குது அப்படின்னு சொல்லி இங்க கொடுக்குறாங்க. அதனால என்ன பண்றாங்கன்னா, அந்த இருக்கக்கூடிய அந்த மக்கள் என்ன இந்த இந்த ஆள் வந்து இதே மாதிரி பேசின்னு இருக்காரு, நம்மளுக்கு முறைமையா என்ன பண்றாரு, முரண்பாடா என்ன பண்றாரு, எதிர்மறையா அவர் பேசுறாரு, எதிரான கருத்துக்களை சொல்றாரு, நம்ம பழக்க வழக்கங்களை வந்து அவர் என்ன பண்றாரு, அழிக்கிறதுக்கு அவர் வந்திருக்காரு, நம்மளுடைய கலாச்சாரங்களை அழிக்கிறதுக்கு அவர் வந்திருக்காரு. இப்படியே போயிட்டு இருந்தா நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய எல்லாமே என்ன ஆயிடும், அழிஞ்சு போயிடும். இது நம்மளுக்கு வந்து முக்கிய காரியமா இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த நாட்டுல இருக்கக்கூடிய எஜமானுங்க, தேசாதிபதிங்க, மக்கங்க எல்லாருமே சேர்ந்து ராஜா வரைக்கும் போய் அது என்ன பண்றாங்கன்னா, இவரை கொண்டு போய் என்ன பண்றாங்க, சிறையில கொண்டு போய் அடைக்கிறாங்க. ஸோ சிறையில கொண்டு போய் அடைக்கிறது தான் அது மட்டும்தான் அப்படின்னா இல்லை. ஆனா அதற்கு முன்னாடி நிறைய காரியம் சொல்றாங்க அவங்க. அங்க ஸ்பாட்ல அவர் பிடிக்க போறக்கூடிய அந்த கைதியாக அவரை பிடிக்கும்போது அங்கேயே அவருக்கு என்னென்னலாம் நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, வேதாந்தத்துல அப்படி சட்டையெல்லாம் பிடிச்சி கிழிக்கிறாங்க, அடிக்கிறாங்க, காரி துப்புறாங்க, என்னென்னலாம் செய்யக்கூடாதோ அதெல்லாம் செய்யறாங்க. அதாவது அந்த வசனத்தை நம்ம வாசித்தோம் அப்படின்னா, நான் வாசிக்கிறேன், அப்புறமா வாசிக்கிறேன். ஆஹ் அநேக அடி அடிச்சாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுது. கொஞ்சம் நெஞ்சம் இல்ல, அநேக அடிகள் அவர் அடிச்சாங்கன்னு சொல்லி வசனம் சொல்லுது. அப்ப எவ்வளவு அடின்னு சொல்லி, அநேக அடின்னா ஓகே, அடிச்சாங்கன்னா ஓகே, ரெண்டு அறை அரைஞ்சிருக்கலாம், ஒரு அரை மூணு நாலு அறை அரைஞ்சிருக்கலாம், அடிச்சிருக்கலாம். ஆனா அநேக அடிக்கு வந்து அர்த்தம் என்னன்னா அது எவ்வளோன்னு சொல்லி நம்மளால கணிக்க முடியாது. அப்ப யா வர போறவங்கலாம் அடிச்சிருப்பாங்க, வரவங்க போறவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அடிப்பாங்க. ஆனா அவர் செய்த தவறு என்ன, அவர் செய்த தப்பு என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அவர் தேவனுடைய வார்த்தையை சொன்னதுனால, தேவனுடைய வார்த்தையை மக்களிடத்துல உண்மையாய் கொண்டு போதித்ததுனால இப்படிப்பட்ட ஒரு சூழலுக்குள்ளாக அவர் வழிநடத்தப்பட்டார்னு சொல்லி இந்த காலை வேளையில நம்ம படிக்கிறோம். இந்த படிக்கிற அந்த காரியமானது, இந்த சம்பவமானது இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நம்மளுடைய சூழ் சுற்றுச்சூழல்லையும் நம்மளுடைய நாட்டிலையும் நம்மளுடைய ஊர்களையும் மாவட்டங்கள்லையும் நடக்குதா அப்படின்னா கண்டிப்பா நடக்குது. ஏன்னா நம்ம இந்து இல்லையா, எப்படி ரோமராஜ்யம்னு சொல்றோமோ அது மாதிரி இங்க ஒரு பெரிய காரியம் வந்து இந்து ராஜ்யமா இருக்கு. ஸோ அநேக மொழிகளும் அநேக ஆஹ் மதங்களும் சார்ந்து இருந்தாலும் அதுல முக்கியத்துவமாக க கருதப்படக்கூடிய முக்கியத்துவம் வல்லமையை பெற்று இருக்கக்கூடிய ஒரு இன்ப நம்ம நாட்டுலன்னு பார்த்தா இந்துத்துவம். ஸோ அதுக்கு எதிராக நம்ம வந்து பேசும்பொழுது, அதற்கு எதிராக நம்ம கருத்துக்களை முன்வைக்கும் பொழுது, அதற்கு எதிராக கிறிஸ்து சொல்லக்கூடிய காரியங்களை நாம் கொண்டு செல்லும் பொழுது இப்படிப்பட்ட சூழலுக்குள்ளாக வழிநடத்தப்படுவோம். ஸோ அங்கங்கே நடந்துன்னு இருக்கு. இப்ப இந்த சொல்லக்கூடிய பவுலாருடைய அந்த வாழ்க்கை முறை, வாழ்க்கையினுடைய அந்த காரியங்கள் வந்து அங்கங்க நடந்துன்னு இருக்கு. அங்கங்க போய் கிறிஸ்துவத்தை பத்தி நம்ம சொல்லும்பொழுது, வேதாந்தத்தை பத்தி சொல்லும்பொழுது நிறைய தொந்தரவுகள், பிரச்சனைகள், இப்படிப்பட்ட காரியங்கள்லாம் நடக்குது. அடிக்கிறது, அடிக்கிறாங்க, திட்டுறாங்க, என்னென்னலாம் செய்யணுமோ ஸ்டேஷனுக்கு கொண்டு போறாங்க, கொண்டு போய் அவங்க மேல கேஸ் ஃபைல் பண்றாங்க, இது மாதிரி வந்து மதங்களை பரப்புறாங்கன்னு சொல்லி. ஸோ நிறைய காரியங்கள் அது நடந்துட்டு இருக்கு. ஆனா அது முழுமையா இருக்கான்னு சொல்லி பார்த்தா இல்லை. ஆனா வரும் ஒரு காலம், ஒரு காலம் இல்லை, இன்னும் நடந்துட்டு இருக்கு. இது எப்போ நடக்க போகுதுன்னு தெரியல. நம்மளால பேசவே முடியாது, நம்மளால வந்து சொல்ல முடியாது. ஆனா இந்த பவுல் குறித்து நம்ம படிக்கும் பொழுது, காவலில் இருந்த பவுலை குறித்து நம்ம படிக்கும் பொழுது ஒரு வல்லமையும் ஒரு உற்சாகமும் ஒரு உந்துதலும் நம்மளுக்கு கிடைக்கும். ஏன் அப்படி சொன்னா, நான் சகஜோதியா இருப்பேன், சந்தோஷமா இருப்பேன், எனக்கு எல்லா விதமான சகல வசதிகளும் என்கிட்ட இருக்கு, நான் போய் கிறிஸ்துவ சொல்றேன் அப்படின்னா எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அதுல எந்த ஒரு கலக்கமும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏன்னா என்கிட்ட எல்லாமே இருக்கு இருக்கு நான் ச- நல்லா சம்பாதிக்கிறேன், காசு இருக்கு, எனக்கு நல்ல சொந்த வீடு இருக்கு, எல்லாமே இருக்கு. நான் வந்து போய் நேரங்க நே கிடைக்கிற நேரத்துல நான் வந்து கிறிஸ்துவ போதிக்கிறேன், கிறிஸ்துவ பத்தி சொல்றேன், ஊழியம் செய்யறேன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. ஆனா மூணு வேளை சாப்பாடு கிடையாது, ரெண்டு வேளை சாப்பாடு இல்லை, சாப்பிட்றதுக்கு கஷ்டம், வருமானம் கிடையாது, காசு கிடையாது, ஆஹ் எதுவுமே இல்லை நம்மள்ட்ட அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்துல நம்ம வந்து ஊழியம் செய்ய முடியுமா? செய்யலாமா? செய்ய முடியுமா நம்மளால? என்னெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தா, கொஞ்சம் சி- சில காரியங்கள்ல கொஞ்சம் அனுபவத்துல நான் இருந்ததுனால நான் சொல்றேன். கண்டிப்பா வந்து நம்முடைய உளவியல் ரீதியாக அது சாத்தியமே இல்லை. நான் ஸ்- படிச்சதுனால சொல்றேன், உளவியல் ரீதியாக அது சாத்தியமே இல்லை. ஏன்னா நம்ம சாப்பிடல அப்படின்னு சொன்னா நம்மளுடைய மொத்த முழு கவனமும் நம்மளுடைய சரீரம், நம்முடைய சிந்தனை ஓட்டத்துல மொத்த கவனமும் எங்க போகும் அப்படின்னு சொன்னா அந்த பசிக்குள்ளாக நம்மளை அது கொண்டு போயிடும். அந்த பசிக்குள்ளாக நம்மளை கொண்டு போயிடும். ஏதாவது ஒரு வேளை அந்த மூணு வேளையில வந்து ஏதாவது ஒரு வேளையில வந்து ஏதாவது ஒன்று சாப்பிட்டு தண்ணியோ ஏதாவது சாப்பிட்டாதான் அந்த பசியினுடைய உணர்வுல இருந்து நம்ம விடுதலை ஆக முடியும். அப்போ இப்படிலாம் சரீரத்திலே இருக்கு, சரீரத்திலே இப்படிப்பட்ட சூழ்நிலைலாம் நம்மளுக்கு இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது நம்மளால என்ன பண்ண முடியாது, மற்ற காரியங்களை யோசிக்கிறதுக்கோ சிந்தனைக்கோ எல்லாமே எங்க வந்து நிற்கும் அப்படின்னு சொன்னா, ஆஹ் என்ன செய்யலாம், அடுத்து என்ன செய்யலாம், பசிக்குது, அதை பத்தி தான் ஓடின்னு இருக்கும். இது உண்மையானா கண்டிப்பா உண்மை. ஆனா இதுல நம்ம ஊழியம் செய்ய முடியும், கிறிஸ்து பத்தி சொல்ல முடியும்னா எப்படி அது யோசிக்க முடியுதா நம்மளால? ஆனா இங்க ஒருத்தர் செஞ்சிருக்கார். அவர் அவர் பேரு தான் பவுல். அவரை குறித்து தான் நம்ம படிக்கிறோம். அந்த வசனத்தை வாசித்து பார்த்தோம்னா சாப்பாடு கிடையாது. அங்க உபவாசம்னு கொடுத்துருக்காங்க, சரிங்களா? உபவாசம்னு கொடுத்துருக்காங்க, ஆனா சாப்பாடு கிடையாது, சாப்பாடு கிடையாது, சரியான வஸ்திரம் கிடையாது. வஸ்திரத்தெல்லாம் பிடிச்சி கிழிச்சிட்டாங்க, கிழிச்சு தொங்க விட்டாங்க. சரியான சூழல் கிடையாது. அவர் எங்க இருக்காரு அப்படின்னு சொன்னா சிறைச்சாலைக்குள்ள இருக்காரு. சிறைச்சாலைக்குள்ள கொண்டு போய் அடைக்கப்பட்டிருக்காரு. எப்படி அடைக்கப்பட்டிருக்காருன்னா அடிச்சு அவரை போட்டு மரண, அதாவது ரெண்டு ரெண்டு கொரிந்தியர் பதினொன்னு இருபத்தி மூணு வா- வா- வாசித்தோம்னா மரண அவதின்னு சொல்லி அவரு சொல்றாரு. மரண அவதின்னா என்ன? அடுத்தது அவங்க சாவுறது தான் நிலைமை. அடுத்து நெக்ஸ்ட் அவங்களுக்கு என்ன ஆப்ஷன்னா அவங்க மரிக்கணும், அவ்வளவுதான். அப்படிப்பட்ட ஒரு சூழல். அதுக்கப்புறம் என்னன்னு தெரியாது. அப்படிப்பட்ட மரண அவதியிலும் கூட அவங்க எப்படி இருந்தாருன்னு சொல்லி பார்த்தா அப்படின்னு சொன்னா, அதுதான் அந்த பாடம், துன்பப்பட்டும் கைவிடப்படுது படுவதில்லை அப்படின்னு சொல்லி. ஸோ இதுக்கான பலன், இதுக்கான எல்லா தத்துவம் எங்க கிடைக்கி கிடைச்சிருக்கு அவருக்கு அப்படின்னு சொன்னா எல்லாமே தேவன் கொடுத்தது.
அவரால் மட்டும் எப்படி முடிஞ்சுது? அவரை குறித்து நம்ம படிச்சோம் அப்படின்னு சொன்னா, அருமையான பாடத்தை குறித்து நம்ம இந்த இந்த வாரத்துல நம்ம படிச்சுன்னு இருக்கோம். கண்டிப்பா இந்த நம்மளுடைய வாழ்க்கைக்கு இந்த கடைசி கால நேரத்துக்கு, கடைசி கால காலத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். முக்கியமா குறிப்பா இது அவசியம் நம்மளுடைய வாழ்க்கையில. ஸோ இப்படிப்பட்ட ஒரு காலத்தின் காலகட்டத்துல நாம எப்படி இருந்து இருக்க முடியும் என்பதை பவுலார் வந்து நம்மளுக்கு கற்றுக் கொடுத்துருக்காரு. ஸோ ஏன் அப்படி இருக்க முடிஞ்சுது அப்படின்னா, அப்படியே நம்ம அவருக்கு முன்னாடி பார்த்தோம்னு சொன்னா வேற யார் இருந்தாருக்கா? கிறிஸ்து. இதே சம்பவம் பவுலாருக்கு முன்னாடி யாரு அவதிப்பட்டிருப்பா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கிறிஸ்து. ஸோ அவர் யாரை பார்த்தாரு அப்படின்னு சொன்னா கிறிஸ்து அவர் பார்த்தார். ஸோ கிறிஸ்துவ அவர் பார்க்கும், அவர் துன்பப்படும் பொழுது, அவர் பசிக்கும் பொழுது, அவர் அவதிப்படும் பொழுது, என்னென்ன விதத்துல அவர் அவதிப்படுறாரு, கஷ்டப்படுறாரு, பாடுகள் துன்பப்படுறாரு, கவலைப்படுறாரு, இது எல்லாத்தையும் அவர் அனுபவிக்கும் பொழுது அவர் யாரை பார்த்தார் அப்படின்னு சொன்னா கிறிஸ்துவ பார்த்தார். கிறிஸ்துவ பார்க்கும் பொழுது அவர் என்ன பண்ணல, கைவிடப்படல, அவர் விழமுல்ல. அவர் எந்த மரண அவதிக்குள்ளாக அவர் கடந்து சென்றாலும் அவரால் என்ன பண்ண முடியுது, மீண்டும் எழுச்சி பெற முடியுது, மீண்டும் திருப்பி அதை அந்த பணியை செய்ய முடியுது என்பதை இந்த பாடமானது நம்மளுக்கு வந்து கற்றுத்தரக்கூடியதா இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இங்கே அப்போஸ்தலர் குறித்து அதுல ஒரு படித்தோம் அப்படின்னு சொன்னா அப்போஸ்தலர் பதினாறாம் அதிகாரம் பதினாறுலேருந்து இருபத்தி நாலு வரைக்கும் அவங்க கொடுத்துருக்காங்க. அதுல ஒரு பெண்மணி, அந்த ரோம ராஜ்யத்துல ஒரு பெண்மணி என்ன பண்றாங்கன்னா, ஒரு குறி சொல்ற பொண்ணு. அந்த குறி சொல்ற பெண்ணு என்னன்னா, ஒரு எஜமான்ட்ட இருந்துகிட்டு குறி சொல்லி அதுல இருந்து வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு பெண்ணு, அதனால ஆதாயம் ஈட்ட ஈட்டக்கூடிய பொண்ணு. அந்த பெண்மணியை வைத்து அந்த எஜமான் என்ன பண்ணியிருந்தான்னா, அநேக வெகுமானங்களை, அநேக பணம் காசுங்களை சம்பாதிப்பதற்கு ஒரு ஏவுதலா இருந்த அந்த பெண்ணு பவுலார் வந்து அந்த இடத்துக்கு ஊழியத்துக்கு போறாரு. ஊழியத்துல அவர் பார்க்குறாரு. அந்த பெண்ணு வந்து பவுலாரை பார்த்துட்டு என்ன பண்றா அப்படின்னு சொன்னா, பவுலார் கூடிய சொல்லக்கூடிய கருத்துக்களையும் தேவனுடைய வார்த்தைகளையும் சொல்லும் பொழுது அவ அதை ஏற்றுக்கொண்ட பவுலாரை பின்தொடர்றான். பவுலாரை பின்தொடரும் போது பவுலாருக்கு தெரிந்தது என்னன்னு, இந்த பெண் இடத்துல பெண்ணுகிட்ட ஒரு அசுத்த ஆவி இருக்கு, ஒரு அசுத்த ஆவி அந்த பெண்ணுக்குள்ள இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் தெரிஞ்சுக்கிறாரு. தெரிஞ்சுக்கிட்டு இவன் ஈர்க்கப்படுறா. இப்போ பவுலார் எங்கெங்கெல்லாம் போறாரோ அங்கங்கெல்லாம் இவளும் போய் நிற்கிறான். போயிட்டு சும்மா நிற்கிறது இல்லை, இவ போய் உரத்து சத்தமா என்ன பண்றாங்க, இவர் தேவனுடைய ப தேவனுடைய மனுஷன், ஆஹ் உண்மையான ஏ கிறிஸ்து இயேசு கிறிஸ்துவை குறித்து இவர் சொல்றாரு அப்படின்னு சொல்லி சாட்சி சொல்றாரு அப்படின்னு ஒரு உறக்கமா அந்த பொண்ணு வந்து சொல்றத கொடுக்க கொடுக்கப்பட்டிருக்கு. இது கண்டினியூவா அவங்க அதை செஞ்சுன்னு இருக்கக்குள்ள உடனே பவுலார் அதை கவனிச்சு என்ன பண்றாருன்னா, அந்த பெண்ணை கூப்பிட்டு என்ன பண்றாரு, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த பெண் அந்த பெண்ணுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த அசுத்தாவியும் வெளியே போகணும்னு சொல்லி அவர் என்ன பண்றாரு, ஜெபம் ஜெபம் பண்றாரு. அந்த பெண்ணுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த அசுத்தாவியை அவளை விட்டு வெளியேறுது. வெளியேறின பிறகு அவ முழுமையா அவர் மாறுறா. முழுமையா மாறின பிறகு அவளால் திருப்பி குறி சொல்ல முடியல. ஸோ அந்த தொழிலே என்ன பண்ணுது, முற்றிலும் பாதிக்கப்படுது. இங்க பாதிக்கப்படக்கூடிய காரணம் எங்க அது வெளிப்படுது அப்படின்னா, அந்த எஜமானங்கிட்ட போய் வெளிப்படுது. என்ன வெளிப்படுது அப்படின்னா, அவனால மீண்டும் ஆதாயம் ஈட்ட முடியல. அப்போ அவங்களுக்குள்ள அவனு எல்லாம் என்ன பண்றாங்க, அந்த எஜமான் சேர்ந்து நம்மளுடைய வருமானத்தையும் அவன் கையை வச்சுட்டானே, அந்த பொண்ணை வச்சு நம்ம சம்பாரிச்சிட்டு இருந்தோம், அந்த பொண்ணு இந்த மாதிரி மாத்தி விட்டுட்டான். அப்போ நம்மளுடைய கலாச்சாரத்துக்கும் நம்மளுடைய எல்லா இதுக்கும் ரோம ராஜ்யத்துல இருக்கக்கூடிய எல்லாத்தையும் இவன் மாத்தின்னு இருக்கான், இப்படியே போனா சரி வராதுன்னு சொல்லி அங்க இருக்கிற மக்கள்கிட்ட அதிபதிகள்கிட்ட எல்லார்ட்டையும் சொல்லி என்ன பண்றாங்கன்னா, பவுலாரை க கையும் களவுமா பிடித்து அடித்து அவரை சித்திரவதை பண்ணி அவரை கொண்டு போய் காவலில் கொண்டு போய் போடுறத அந்த வசனங்கள் சொல்லப்படுது. ஸோ இப்படிப்பட்ட சூழல்ல அங்க அவர் ஊழியம் செய்கிறார். இந்த சம்பவம் நம்மளுக்கு நடந்தா எப்படி இருந்திருக்கும்? நடந்திருக்குமா அப்படின்னா கண்டிப்பா நடக்கும். ஆஹ் ஒரு சில காலகட்டங்கள்ல அது நம்ம அனுபவிச்சிருப்போம். இப்பயும் கூட நான் சொல்லலாம், ஆஹ் இது ஜூம்ல பாஸ்டர் இருக்காங்க, மேத்யூ பாஸ்டர் நானும் ஒரு க ஒரு காலகட்டத்துல அந்த நான் அனுபவிச்சிருக்கோம் சில காரியங்களை. எனக்கு மேலாக ஒரு அநேக அனுபவங்களை அவர் பெற்றிருக்காரு. ஆனா நம்ம இந்த காலகட்டத்துல இப்படிப்பட்ட ஒரு சூழலுக்குள்ளாக நம்ம ஆண்டவரை சொல்லும் பொழுது, ஆண்டவரை குறித்து மற்றவங்கள்ட்ட பேசும்பொழுது, ஆ அவங்களை ரட்சிக்குள்ளாக வழிநடத்தப்படும் பொழுது இப்படி நடக்குமானா கண்டிப்பா நடக்கும். அப்படிப்பட்ட நடக்கும் பொழுது இவர் நம்மளுக்கு முன் முன் உதாரணமாக வைத்து நாம் செல்லும் பொழுது தேவன் நம்மளை இவரை போலவே நம்மளையும் தேவன் என்ன பண்ணுவாரு, வழிநடத்தப்படுவோம் அப்படின்னு என்பதுல எந்த ஒரு மாற்று கருத்து இல்லைன்னு சொல்லி இந்த காலை வேளையில நம்ம படிக்கணும். ஸோ அது மாத்திரம் இல்ல, ஆஹ் பவுலை குறிச்சு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா காவல்ல வச்சுட்டாரு, அதோட முடிஞ்சிச்சு அப்படின்னா இல்ல. காவல்ல வச்சுட்ட பிறகு சிறைச்சாலையில கொண்டு போய் அடைச்ச பிறகு அதோட முடிஞ்சான்னா இல்ல. நம்மளை கொண்டு போய் அதே மாதிரி சிறைச்சாலையில அடைச்சிட்டான்னா என்ன பண்ண, எல்லாம் போயிடுச்சு, நம்ம சும்மாவே இருந்திருக்கலாமே, நம்ம ஏன் ரகசியமான ஒரு சொல்லி சொல்லி நம்ம என்ன பண்ணிருக்கலாம், நம்ம சொல்லியிருக்கலாமே, நம்ம பகிரங்கமா வந்து நம்ம பேசும் பேசி நம்ம அந்த மாதிரி மாட்டிக்கிட்டோமே, நம்மளுடைய எல்லாமே போயிடுச்சு, குடும்பம் போயிடுச்சு, நம்மளுடைய அன்றாட அடிப்படை எல்லாமே நம்மள நம்மை விட்டு போயிடுச்சே, நம்ம மாட்டிக்கிட்டோம், நம்ம இனிமே சாக தான் போறோம், நம்மளால இனிமே ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு சொல்லி நம்ம சிக்கி தவிச்சிருப்போம். ஆனா இந்த பவுலை குறித்து நம்ம படிக்கும் பொழுது அவர் அங்க சிறைச்சாலையில போய் அங்க சும்மா இல்லை, கிட்டத்தட்ட அவரு சொல்றாங்க அவங்க, அதாவது இந்த பிலிப்பி புத்தகம், எபேசியர் போன்ற நிறைய நிருபங்கள் வந்து அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, எங்க எழுதியிருக்காரு இதெல்லாம்னா, அங்க திரு சிறைச்சாலையில அமர்ந்து இருந்து கொண்டு, சிறைச்சாலையில இருந்து கொண்டுதான் இந்த நிருபங்கள்லாம் எழுதினார்னு சொல்லி வல்லுநர்கள், ஆஹ் வேத ஆராய்ச்சி வல்லுநர்கள் வந்து குறிப்பிடுறாங்க.
எப்படி இருக்குது இது நம்ம படிக்கும்பொழுது? உடம்பெல்லாம் மெய் சிலிர்க்கிற மாதிரி இருக்கணும், கண்டிப்பா இருக்கணும். ஆவிக்குரிய பக்தியிலையும் வைராகியத்திலும் நம்ம இருந்தோம்னா கண்டிப்பா அது சிலிர் சிலிர்க்கும் சிலிர்க்கும் சிலிர்த்தே போகும். ஏன்னா ஒரு கஷ்டப்பட்ட ஒரு எப்படி சொல்றது, நைட்டு ஃபுல்லாக இல்லை, அங்கெல்லாம் வந்து எந்த ஃபெசிலிட்டியுமே இருக்காது. உங்களுக்கு நல்லா தெரியும், ஜெயிலில் எந்த ஃபெசிலிட்டியும் இருக்காது. ரொம்ப மோசம். துணி இல்லாமல் உட்கார வைப்பாங்க, ஜட்டியோட தான் உட்கார வைப்பாங்க. கேட்குறதும் கிடைக்காது. நம்ம வீட்டில் என்ன கேட்குறோமோ அதுக்கு நம்மளுக்கு கிடைக்கும். இல்லைன்னா நம்ம போய் வா வெளியில போய் எதாவது வாங்கி நம்ம சாப்பிட்டுக்கலாம், என்ன வேணாலும் செஞ்சுக்கலாம். ஆனால் அங்கே எதுவுமே கிடைக்காது. நம்மளுடைய ஆஹ் சுயம் சார்ந்து எந்த ஒரு காரியமும் அங்கே நடக்காது. எல்லாம் மொத்தமும் அவங்களுக்கு அண்டர்ல இருப்போம் நம்ம. அதாவது அந்த காவலில் வைக்கப்படும் பொழுது அந்த காவலருக்கு கீழே இருப்போம் நம்ம. அவங்க அந்த காவலர்கள் என்னெல்லாம் நம்ம வழி நடத்தப்படுறாங்களோ அது அதுதான் நம்மளுக்கு. அவன் என்ன கொடுக்குறானோ அதுதான் நம்மளுக்கு. அவன் கொடுக்கலன்னா ஒண்ணுமே இல்லை. அப்போ அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இவர் எப்படி இந்த நிருபத்தை எழுதியிருப்பாரு? அங்க வெளிச்சம் இருந்திருக்குமா? அப்படியே வெளிச்சம் இருந்திருந்தாலும் அந்த வெளிச்சத்தை வச்சு எப்படி? ஆனா அவர் எழுதப்பட்ட அந்த வெளி ஆஹ் நிருபங்கள்ல இருக்கிற சத்தியமானது எது வரைக்கும் போயிருக்கு அப்படின்னு சொன்னா, அந்த காவல் சுத்தி இருந்த, அதாவது அவர் எங்க அடைக்கப்பட்டிருக்காரோ அந்த அந்த தேசங்களுக்கு, அந்த மக்களுக்கு, அதை சார்ந்து இருக்கக்கூடிய ரோம ராஜ அதிகாரிகளுக்கு, ராஜாங்களுக்கு இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி இங்க சொல்லப்படுது. அப்ப அவர் எப்படி வல்லமையா இருந்திருப்பார், தேவன் அவர் எப்படி வழி நடத்தப்பட்டிருப்பார் என்பதை நாம் இங்க காண்க காண முடிகிறது. அப்ப எப்படிப்பட்ட ஒரு வழி நடத்துதல் உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னா நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் என்ன செய்ய வேண்டும்? கிறிஸ்துவை நாம் பார்க்க வேண்டும், கிறிஸ்துவை நாம் அபியாசிக்க வேண்டும், கிறிஸ்துவை நாம் பற்றி கொள்ள வேண்டும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இல்லைன்னா இது சாத்தியமே கிடையாது. ஆஹ் கட்டப்பட்டிருக்காரு, ஆஹ் கட்டி வச்சிருக்காங்க. ஆஹ் அங்க மட்டும்தான் கட்டப்பட்டிருக்காரு அப்படின்னா இல்லை. சில நேர காலத்துல சில காலத்துல என்ன பண்றாங்க அப்படின்னா, அவரு இடத்துலயே அவரு வீட்லயே என்ன பண்றாங்க, ரோம்லயே அவர் கட்டி போட்டிருக்காங்க. அவரு வீட்டு சிறைச்சாலையில வீட்லயே ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிற காலமும் அதுலயும் அவரு அனுபவத்துல வந்திருக்காரு போல. ஸோ அங்கேயும் அப்படிதான். ஆனா அந்த ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணக்குள்ள எப்படிப்பட்ட ஒரு போர் வீரனை கொண்டு போய் நிப்பாட்டுறாங்கன்னா, ஸ்பெஷல் கார்டு, ஒரு சிறப்பான ஒரு காவலரை கொண்டு போய், சிறப்பான காவலர் என்னன்னா அவன் ஒரு ஆள் பத்து பேர் அடிப்பான், அது மாதிரி உள்ள காவலரை கொண்டு போய் பக்கத்துல நிக்க வைக்கிறது. அவன் பக்கத்துல சும்மாவா நின்று இருப்பான் அவன்? அவன்லாம் வந்து அந்த காலத்துல எப்படி இருந்திருப்பானுங்கன்னு நம்மளுக்கு தெரியும். இப்ப இருக்கிற காவலர்கள் என்ன பண்றாங்க, அஹ் சட்டம் ஏது இருக்கு, அவன் தப்பு பண்ணா அவனை என்ன பண்ணும், தண்டிக்கணும், அவனை கொண்டு போய் ஒப்படைக்கணும். எங்க கொண்டு போய் நீதிமன்றத்துல ஒப்படைக்கிறது தான் அவன் வேலை. குற்றம் சாட்டப்பட்டு அவன் மேல வந்து கேஸ் ஃபைல் பண்ணி அவனை கொண்டு போய் நீதிமன்றத்துல ஒப்படைக்கணும், அதான் அவங்களுக்கு வேலை. ஆனா இப்ப என்ன பண்றாங்க, ஏதாவது தப்பு பண்ணா ஸ்பாட்லயே அடிக்குது, என்ன ஏதுன்னு தெரியாம அடிக்கிறது. தப்பு பண்றவனை அடிக்கிறது தப்பு கிடையாது.
அவன் தப்பு பண்ணியிருக்கான், அவன் திருந்தணும், அவன் அடிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அடிச்சாதான் சரியாகும்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா இப்ப எதுக்கெடுத்தாலும் யார் அதே மாதிரி மரியாதை இல்லாம பேசுவாங்க, மரியாதை இல்லாம பேசுறது. ஸோ இதெல்லாம் நம்ம பார்க்குறோம் இப்போ நம்ம நடைமுறையில. ஆனா அப்ப இருந்த காவலர்கள் எப்படி இருந்திருப்பாங்க? இதோட மோசமா இருந்திருப்பாங்க. அதுக்கு தான் வந்து உதாரணத்துக்கு வந்து இக்னாசிஸ் அப்படின்ற ஒரு கிறிஸ்துவர் வந்து இரண்டாம் நூ இரு இரண்டாம் நூற்றாண்டுல வந்து அவர் எழுதியிருக்காரு. இரண்டாம் நூற்றாண்டுல அவர் வாழ்ந்திருக்காரு. அவர் வந்து இக்னாசிஸ் இக்னாசிஸ் என்ற ஒரு கிறிஸ்துவர் வந்து எழுதியிருக்காரு. இவங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்னு சொன்னா அந்த வீரர்கள் பற்றி அவர் கூறுறாரு. அதாவது அந்த காலத்துல இருந்த ரோம வீரர்கள் எப்படி இருந்தாங்க அப்படின்னு சொல்லி கூறுறாரு. ஆஹ் ஆஹ் காட்டு விலங்குகளை போல அவங்க இருந்தாங்க அப்படின்னு சொல்றாரு. காட்டு விலங்குகள்னா எப்படி எப்படி இருக்கும்? எதுக்குமே கட்டுப்படாது, எதுக்குமே கட்டுப்படாது. அதுக்கு தேவை சாப்பாடு. சாப்பிடும், அடிச்சு சாப்பிடும், மற்ற மிருகத்தை கொல்லும், அது பாட்டிலும் அது பாட்டு போகும். இது ஒரு குணாச்சாரம். இன்னொரு குணாச்சாரத்தை நம்ம குறிச்சு பார்த்தோம்னா அது எப்படி சொல்ல சொல்லப்படுது சொல்றது, அது ரொம்ப மோசமா இருப்பாங்க. அஹ் ரொம்ப மோசம். அது வெ விலைக்கு சொல்ல முடியாது. நான் சொல்லணும் அப்படின்னு சொன்னா முக்கியமா என்னன்னா இந்த செக்ஸுவல் பார்த்தோன்னா விலங்குகள்கிட்ட ரொம்ப அது வந்து முரண்பாடா இருக்கும். சரியா? நம்ம மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த ஆஹ் உடல் உறவு மாரி விலங்குகளுக்கு கிடையாது. அது முற்றிலும் மாறுபட்டிருக்கும். எந்த விலங்கு எந்த விலங்கு, அதாவது இப்போ சிங்கம் இருக்கு அப்படின்னு சொன்னா ஒரு பெண் சிங்கம் ஒரு ஆண் சிங்கத்தை மாத்திரம்தான் அது வந்து தன் துணையா தேர்ந்தெடுத்து அது கூட வ- வழிநடத்தப்பட்டனா இல்லை. சில காலகட்டத்துல அது என்ன பண்ணும், பல பெண் சிங்கங்கள் கூட அது என்ன பண்ணும், அது போய் இணை சேரும். நான் உதாரணத்துக்கு சொல்றேன், இதுமாரி நிறைய இருக்கு. அப்போ அவங்கெல்லாம் எப்படி இருந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி, அவங்க காட்டு விலங்குகளை போல அப்படின்னு சொல்லி அவங்க இருந்தாங்கன்னா மோசமா இருந்திருப்பாங்க. இவங்களை என்ன வேணாலும் செஞ்சிருக்கலாம் அவங்க. அது யோசித்து பார்க்கக்குள்ளே நம்மளுக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இல்லை, இப்படிலாம் எப்படி அவர் இருந்தார் அப்படின்ற ஒரு ஒரு பிரமிப்பு வந்து உண்டு பண்ணுது நம்மளுக்கு. ஸோ இப்படிலாம் நடந்திருக்கு இருந்தாங்க அந்த போர் வீரர்கள், ரோம ராஜ்யத்துல இருந்த வீரர்களை அப்படின்னு சொல்லி நம்ம படிக்க முடியும். அப்போ அநேக கஷ்டங்களையும் பாடுகளையும் வியாகங்களையும் கலக்கங்களையும் மரண வேதையும் வேதனையும் இது எல்லாம் கடந்து தான் அவர் என்ன பண்ணார்னா ஊழியம் செய்தார். எங்க செய்தார்? சிறைச்சாலையிலே செய்தார். வெளியில செய்யறது ஓகே, ஆனா சிறைச்சாலைக்குள்ள இருந்தும் அவர் என்ன பண்ணாருன்னா ஊழியம் செய்தார், வல்லமையாய் ஊழியம் செய்தார். அவர் எப்படிப்பட்ட துன்பத்தை அனுபவித்தாலும் பாடுகளை அனுபவித்தாலும் அவர் என்ன பண்ணல, கைவிடப்படல, முருங்கடிக்கப்படல. ஆஹ் வசனம் சொல்லுது, வெளியில போராட்டமா இருக்கும், உள்ள பயம் இருக்கும். வெளியில போராட்டம் இருக்கு, உள்ள பயம் இருக்கு. அப்படி இருந்த பொழுதெல்லாம் அவர் என்ன பண்ணல, ஊழியத்தை விடல, அவர் ஊழியம் செய்தார். அதனாலதான் அவரு நல்ல ஒரு வா வார்த்தையை சொல்லிட்டு போனார். நான் மரண அவர் நான் சாகுற வரைக்கும் நல்ல ஒரு ஓட்டத்தை நான் ஓடினேன், எனக்கான நித்திய ஜீவன் இருக்கு, கிரீடம் இருக்கு, நான் அதை பற்றி கொள்றேன், நீங்களும் வாங்க அப்படின்னு சொல்லி அவர் பேசின அந்த வார்த்தைகள் எல்லாம் நாம் படிக்க முடிகிறது. நாம் கடைசியாக நாம் பார்த்தோம்னா இந்த பாடம் முழுவதும் என்ன சொல்ல வருது அப்படின்னு சொன்னா, முழுக்க முழுக்க அவர் யாரை சார்ந்து இருந்தார். இப்படி அநேக சொல்லலாம். ரெண்டு கொரிந்தியர் நாலு நாலாம் அதிகாரம் ஏழுல இருந்து பன்னெண்டு வரைக்கும், ஆறுல இருந்து ஆறாம் அதிகாரம் மூணுல இருந்து ஏழு வரைக்கும் நம்ம வாசித்தோம் அப்படின்னு சொன்னா இதுதான் திருப்பி சொல்லப்படுது. அவர் அநேக கஷ்டங்களையும் பாடுகளையும் மரண வேதனைகளையும் பட்டார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க முடியுது. ஆனா அந்த கடைசியா நம்ம ஆஹ் தெரிந்து கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம், அந்த பாடம் என்ன சொல்ல வருதுன்னா, இது எல்லாத்தையும் வெற்றி கொண்டார். எப்படி வெற்றி கொண்டார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கிறிஸ்துவை அவர் பற்றி கொண்டதுனால, கிறிஸ்துவை அவர் ஏற்றுக்கொண்டதுனால, கிறிஸ்துவை அவர் முழுமையாக அவர் வந்து தெரிந்து கொண்டதுனால என்ன பண்ணாரு, அது இதெல்லாம் செய்ய முடிந்தது. எப்படியாப்பட்ட சூழ்நிலையும் என் தேவன் என்ன பண்ணுவாரு, என்னை பாதுகாப்பார். இம்மைக்கு மாத்திரம் இல்ல, மறுமைக்கும் அவர் என்ன பண்ணுவாரு, உங்களை கொண்டு செல்வார். இன்னைக்கு நான் கஷ்டப்படுறனாலும் கண்டிப்பாக ஆண்டவர்கிட்ட நான் போகும்பொழுது அது என்னை வந்து எப்படி பரிபூர்ணமா என்னை என்ன பண்ணுவார், சுகம் கொடுப்பார், என்னை உயிர்ப்பிப்பார் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில அவர் விசுவாசத்துல அவர் வந்து வந்து நிலைத்திருந்ததுனால இது எல்லாம் செய்ய முடிந்தது. இன்னைக்கு மரண வேதனை அனுபவிச்சாலும் ஆண்டவர் கூட நான் எப்படி இருப்பேன், கை கோத்துட்டு சந்தோஷமா இருப்பேன் அப்படின்னு சொல்லி அப்படிப்பட்ட ஒரு சூழலுக்குள்ளாக வழிநடத்தப்பட்டார் என்று நாம் இந்த பாடத்துல இருந்து தெரிந்து கொள்ள முடியும். இந்த பாடத்துல வேற என்ன சொல்லப்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, கிறிஸ்துவை இவர் பற்றி கொண்டதுனால கிறிஸ்து என்னெல்லாம் நடந்து கொண்டாரோ அதை எல்லாம் செய்வதற்கு யார் உதவியா இருந்தார் அப்படின்னா ஆவியானவர் இருந்திருக்காரு. ஆவியானவர் அவர் கூட இருந்து எல்லாவற்றையும் அவர் நேர்த்தியாய் நடத்தும்படியாய், எல்லாவற்றையும் சகித்து கொள்ளும்படியாய், எல்லாவற்றையும் பொறுமையோடும் நிதானமாக எந்த நேரத்துல எதை செய்யணும், எந்த நேரத்துல எதை சொல்லணும் அப்படின்னு சொல்லி பக்குவப்படுவதற்கும் அவர் என்ன பண்ணாரு, இருந்தாருன்றது இந்த பாடம் நம்மளுக்கு கற்றுத்தருது. பரிசுத்த ஆவியானவர் ஆண்டவர் செய்த காரியத்தை, கிறிஸ்து செய்த காரியத்தை முழுமையாய் நாம் செய்வதற்கு, அவர் செஞ்சது போல செய்வதற்கு உதவியாய் இருப்பவர் யார் அப்படின்னு சொல்லி இந்த பாடம் சொல்லுது அப்படின்னா ஆவியானவர் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ஆவியானவர் துணை இருந்ததுனால தன் இருதயத்தை சுத்தம் பண்றாரு, தன்னை சுத்தம் பண்றாரு, தன்னுடைய வழிகளை அவர் என்ன பண்ணாரா செவ்வையாக வழிநடத்தப்படுறோம். அப்படி ஆவியானவர் இல்லை என்றால் பூரணமாக நாம் கிறிஸ்துவை முழுமையாக நாம் என்ன பண்ண முடியாது, நம்மளுடைய வாழ்க்கையில பயன்படுத்த முடியாது. கிறிஸ்துவனுடைய வழிமுறைகளையும் கிறிஸ்துவனுடைய சிந்தனைகளையும் எல்லாவற்றையும் நம்ம என்ன பண்ண முடியாதுன்னா நம்மளுடைய வாழ்க்கையில அதை பயன்படுத்த முடியாத போயிடும். அதற்கு தேவையான நபர் யார் என்றால், நம் தேவனாகிய ஆவியானவனுடைய துணை நம்மளுக்கு வேணும். ஆவியானவரை பற்றி கொள்ளணும். நாம் அதற்காக முயற்சி எடுக்க வேண்டும். கிறிஸ்துவை முழுமையாக பற்றி கொள்ள வேண்டும். நம்ம எந்த சூழ்நிலையும் நம்ம கைவிடப்பட போறதில்லை. எப்படிப்பட்ட சூழ்நிலையும் நம்ம கைவிட போ பட போறதில்லை. ஆண்டவர் நம்மோடு இருக்கார், நம்மளை வழிநடத்தப்படுவார். இதை காட்டிலும் மேலான கஷ்டங்களும் துன்பங்களும் பாடுகளும் நம்மை வந்து நெருங்கும் பொழுது, இப்படிப்பட்ட பவுலருடைய வாழ்க்கை அனுபவம் வந்து நம்மளுக்கு ஒரு புத்துணர்ச்சியும் ஒரு உற்சாகத்தையும் ஒரு பலத்தையும் நம் தல் தரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. இது உண்மையாய் நாம் பற்றி கொள்ளும் பொழுது, உண்மையாய் நாம் அபி எடுத்துக்கொள்ளும் பொழுது, இல்லை ஏனோ தானோ நம்மளுடைய வாழ்க்கை நல்லா நல்லா தானே நடந்துட்டு இருக்கு, நம்மளுக்கு எதுவுமே இல்லையே, எந்த ஒரு குறையும் இல்லையே, போறது போகட்டும், நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி நம்ம இருந்தோம் அப்படின்னு சொன்னா, கஷ்டம் வரும்பொழுது கண்டிப்பாக தேவனை நாம் தீக்கி எறிந்து விட்டு நாம் என்ன பண்ணுவோம், நம்மளுடைய சுய காரியத்துக்குள்ளாக மூழ்கடிக்கப்பட்டு நாம் தோல்வியை சந்திக்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஆனா கிறிஸ்து நம்ம கூட இருக்கும் பொழுது எப்படியாப்பட்ட தோல்வி இருந்தாலும் சரி, எப்படியாப்பட்ட பலவீனம் இருந்தாலும் சரி, அதை வெற்றியாக மாற்றுவதற்கான காரியம், பலன் எல்லாமே அதற்கான வல்லமை யார்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கிறிஸ்து கிட்ட இருக்கு. கிறிஸ்துவின் மூலமாக ஆவியானவர்கிட்ட இருக்கு. நம் இருவரும் சேர்ந்து நம்மளை என்ன பண்ணுவாங்க, வலுவூட்டுவாங்க, நம்மளை அதிலிருந்து மீண்டு வெற்றி பெற வைப்பாங்க என்பதிலே எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. சாத்தான் எப்படிப்பட்ட சூழ்நிலையும் எப்படிப்பட்ட சிக்கல்லையும் நம்மளை கொண்டு போய் பூத்துனாலும் அதிலிருந்து மீண்டு வருவதற்கான வல்லமை தேவனத்துல இருக்கு, ஆவியானவர்கிட்ட இருக்கு. நாம் அதை பற்றி கொள்ளும் பொழுது கண்டிப்பாக நாம் இந்த ஆவிக்குரிய வழியில் வாழ்க்கையில் பலம் பெறுவோம், வெற்றி பெறுவோம். கண்டிப்பாக கிறிஸ்துவோடு கூட நாம் என்ன பண்ணுவோம், சஞ்சரிப்போம் என்பதில் மாற்று கருத்து இல்லை என்று இந்த காலை வேளையில இந்த காலை தியானத்துல இந்த தேவனுடைய வார்த்தையை நம்ம பகிர்ந்து கொண்டோம். தேவன் கொடுத்த அந்த வார்த்தையாக நான் தேவனை சோஸ்தரிக்கேன்னு கேட்ட உங்களையும் தேவன் ஆசீர்வதிப்பாராக.